இன்று முற்பகல் 10 மணிக்கு கந்தானை பொது வர்த்தக சந்தை கட்டட தொகுதிக்கு முன்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த அடையாளம் தெரியாத இருவர் காரில் பயணித்தவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். T56 ரக துப்பாக்கி இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த இருவரும் ராகம போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்கானோரின் உறவினர்களும் வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்ததுடன் அமைதியின்மையும் ஏற்பட்டது. மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் பிரத்யேக செயலாளர் மற்றும் அவரின் நண்பர் மீதே துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து 50 வயதான உபாலி குலவர்தன என்பவர் உயிரிழந்ததாக போலீசார் கூறினர். கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் இந்த கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.